வணக்கம் மக்களே. ஸ்கின்ல நிறைய விதமான தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. கருமை நிற திட்டுக்கள், இல்ல முகத்துல வந்து முடி வளருது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு ஏற்படுது. இது எல்லாத்துக்குமே வெளியில பூசக்கூடிய அந்த கிரீம்கள் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா siddha மருத்துவத்துல முக்கியமா வந்து உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் ஆரோக்கியமா இருந்து செயல்பட்டாதான் வெளியில இருக்கக்கூடிய தோல் வந்து நல்ல தெளிவா இருக்குங்க. அழகு அப்படிங்கிறது நிறத்தை வச்சு கிடையாது. அந்த தோல்ல இருக்கக்கூடிய அந்த தெளிவு, அந்த தோல்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், செம்புள்ளிகள், எந்த விதமான தடிப்பு திட்டுக்கள் இல்லாம இருந்தாதான் அதை தான் வந்து சித்தர்கள் வந்து உண்மையான அழகுன்னு சொல்றாங்க. இப்படி நம்ம ஸ்கின்னை வந்து தெளிவா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம உடல்ல கழிவுகள் வந்து இருக்கக்கூடாது. அதாவது நம்ம ஒழுங்கா வந்து தினசரி டீஃபிகேஷன், கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இல்லாம நம்ம உடலை வச்சுக்கணுங்க. அதுக்கு நிறைய நார்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இதை பல பதிவுகள்ல நம்ம நிறைய தடவை வந்து பதிவு செஞ்சிருக்கோம். ஏன்னா இதுதான் வந்து மனுஷனோட எல்லா வியாதிக்கும் முதல் முக்கியமான காரணம். இப்ப அந்த கழிவுகள் வந்து எப்படியெல்லாம் வெளியேறுது அப்படின்னா மோஷன் மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் வியர்வை மூலமாகவும் வெளியேறுது. இப்ப தினசரி ஒழுங்கான ஆரோக்கியமான உணவு எடுக்காம, உடற்பயிற்சி செய்யாம, சரியான அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த கழிவுகள் வெளியேறாம உள்ளேயே தேங்கி நிக்குது. அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கரும்புள்ளிகளாகவும் திட்டுகளாகவும் தோல்ல வந்து அதனுடைய கழிவுகளுடைய வெளிப்பாடுதான் நமக்கு இந்த மாதிரியான தோல் சம்பந்தமான பிரச்சனைகள். அப்ப நல்லா நீங்க தண்ணி குடிச்சுக்கிட்டு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டுக்கிட்டு தினசரி உடற்பயிற்சி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் வந்து நல்ல தெளிவா, நல்ல ஒரு சப்பிள் ஸ்கின்னா நல்ல பிரைட்டா இருக்குங்க. இதுக்கு என்ன மாதிரியான siddha மருத்துவத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். இந்த மலச்சிக்கல் வராம இருக்கிறதுக்கு பொன்னாவாரை சூரண மாத்திரைன்னு இருக்குங்க. எல்லா வயதினருமே எடுத்துக்கலாம். தினசரி ஒரு மாத்திரை அவங்க எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கலாம். குடல் பாதைகள் எல்லாத்தையும் வந்து நல்லா சுத்தம் பண்ணி சீரா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா டயூரிட்டிக்ஸ். siddha மருத்துவ மருத்துவத்துல பெஸ்ட் டயூரிட்டிக் அப்படின்னா வெட்டி வேர் சொல்லலாம், நன்னாரி சொல்லலாம். இதெல்லாம் தண்ணியில போட்டு வச்சு அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது அது ஒரு நல்ல பெஸ்ட் டயூரிட்டிக்கா இருக்கும். சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாம பாத்துக்கணும். முக்கியமா நீங்க நல்லா தண்ணி குடிக்கணும். என்னதான் வந்து நன்னாரி வெட்டி வேர் போட்ட நீரை குடிச்சாலும் நீரினுடைய அளவு ரொம்ப முக்கியம். தாகம் அறிந்து நீங்க தண்ணீர் அருந்துனீங்க அப்படின்னா உங்களுடைய skin வந்து நல்லா பிரைட்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து வியர்வை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாப்ல தான் இருக்காங்க. வேர்வை சிந்தி உழைக்கிறதுங்கிறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டியில கொஞ்சம் ஈடுபாடு செய்யணும். ஒரு டெய்லி வந்து பாத்தீங்கன்னா மைல்டான எக்ஸசைஸ் இல்ல மெடிடேஷன், யோகா, இந்த மாதிரி சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகி நீங்க டெய்லி வந்து எக்ஸசைஸ் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய லிவர்லாம் வந்து நல்லா வேலை செய்யுங்க. அதனாலதான் siddha மருத்துவத்துல கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஏராளமான மருந்துகள் இருக்கு. அதுல முக்கியமா கரிசாலை மாத்திரை, கீழாநெல்லி மாத்திரையை இதை நீங்க தினசரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லிவர் வந்து பலப்படும். லிவர் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கப்படணும். அதோட வேலை வந்து கல்லீரல் தான் அந்த வேலையை செய்யுது. அதனால கல்லீரலை பலப்படுத்துனீங்கன்னா பிளட் பியூரிஃபையரா அது வந்து வேலை செய்யறதுனால உங்களுடைய skin மட்டும் இல்ல, எல்லா உறுப்பும் ஆரோக்கியமா இருக்கும். இன்னையில இருந்து நீங்க நான் சொன்னக்கூடிய இந்த சித்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முறையா வெளியேற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின்ல வந்து நல்ல மாற்றம் தெரியும். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்க இதை செய்யும் பொழுது கண்டிப்பா வித்தியாசத்தை உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு நீங்க பகிருங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.